இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அவங்கெல்லாம் கோடி கோடியாக சம்பாதிச்சவங்க. அவங்க வந்து ஆயிரம் ரூபா வந்து அவங்களுக்கு டிப்ஸ் போடணும்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. ஏழைகளுக்கு வந்து ஏழைகளுக்கு குடும்பம் ஏற்றவங்களுக்கு குடும்ப குழந்தை குழந்தைகள் வைத்துக் கொள்கிறவர்கள், குழந்தைகள் பெற்றுள்ளவர்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏழைகள் குடும்பத்துக்கு அவர்களுக்கு ஒரு ஒரு சிறுதுளி பெருவெள்ளம், சிறுதுளி பெருவெள்ளம் போல அவர்கள் மகிழ்ச்சியாக நினைக்கிறார்கள். அவங்க டிப்ஸு கொடுக்குற அவங்க அது வந்து இது வந்து மக்களுக்கு உயிர் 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 உயிருக்கு ஆதாரமாக, வாழ்வதற்கு ஆதாரமாக இந்த உரிமை தொகை வழங்கப்படுகிறது. கொச்சைப்படுத்துவது அசிங்கம். ஒரு வாங்கி வாங்குவது பெரும்பாலான கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள், ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் மகளிர் இந்த தினம் அந்த உரிமை தொகையை உரிமையாக பெறுகின்றார்கள், அது பெருமையாக பெறுகிறார்கள். இது போன்ற ஒரு கோடி மக்கள், ஒரு கோடி பெண்கள், ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பெண்களை கொச்சைப்படுத்துவதாக தான் அந்த பேச்சு இருக்கும் என்று என்னுடைய கருத்தாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு அண்ணன், அவர் அண்ணன் அண்ணன் தம்பி போல் முதல்வர்கள் அந்த உணர்வுடன் அவர் இந்த தொகை உரிமை தொகையை வழங்கினார். அந்த உரிமை தொகையை வழங்குவதை பாராட்ட வேண்டும். அவர்களுக்கு பாராட்டுவதற்கு மனதில்லை. ஆக இதை கொச்சைப்படுத்துகிறார்கள். அது அவருடைய அகங்காரத்தை காட்டுகிறது.
பாஜக பாஜக கூட சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமாரோட கட்சி சேர்ந்ததுனால
அது அதெல்லாம்
அவங்க குடும்பம் பெருசாயிருச்சுன்னு சொல்றாங்க சார்.
அது தெரியலப்பா, எனக்கு தெரியாது. அவங்க குடும்பம், அவங்க எந்த குடும்பம் அதுதான் சொல்லு, எனக்கு எந்த குடும்பம்னு தெரியலப்பா.
பாஜகவோட குடும்பம்.
அது நீ சொல்றது எந்த குடும்பம் பெருசா இருக்குன்னு தெரியல. ஒரு வலிமையான கூட்டணியை நம்முடைய முதல்வர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள்.
கடலூர் பாரா
அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஒரு வலிமையான கூட்டணியை முதல்வர் உருவாக்கி இருக்கிறார்கள். அதுதான் அவங்க இப்ப இல்லாத குடும்பத்தை பெருசாக்குறாங்கன்னு சொல்றாங்க. அவங்களே ஒத்துக்கிறாங்க.
கடலூர் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில வெற்றி வாய்ப்பு
நாங்கள் வெற்றி வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. எங்களுக்கு வந்து மக்களுடைய ஆதரவு இருக்கிறது, பெண்களுடைய ஆதரவு இருக்கிறது. அதை கண்கூடாக நீங்களே பார்த்துக்கணும். இது இந்த அரங்கம் அரங்கம் வந்து இது பொது நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்ட அரங்கம். ஆனால் முதல்வர்களுடைய திட்டத்தை மக்கள் எல்லோரும் ஆமோதித்து அவர்கள் அனைவரும் அவர் தங்களுடைய யாரார் எவ்வளோ பேர் வாங்குறதுன்னு இந்த அரங்கமே கை தூக்குகிறது. ஆக எல்லோருக்கும் மக்களுக்கு அரசாங்கத்தின் திட்டம் சென்றடைகிறது. அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த கூட்டணியில வந்து காங்கிரஸுக்கு இந்த தொகுதி கடலூர் காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க.
அது தெரியல, அது தெரியல, அது தலைமை அறிவிக்கும்.